ஔவையாரை திருக்கைலாயத்திற்கு கொண்டு சேர்த்த பெரிய யானை விநாயகர். இவர் திருக்கோயிலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள விநாயக பெருமான். இவர் பெயர் பெரிய யானை விநாயகர். ஒருமுறை ஔவையார் திருக்கைலாயத்திற்கு செல்வது பொருட்டு விநாயகர் துதியை அவசர அவசரமாக பாடியுள்ளார். அப்போது விநாயகர் பெருமான் அவர் முன் தோன்றி தான் கைலாயத்திற்கு கொண்டு செல்வதாக கூறி விநாயகர் துதியை மெதுவாக பாட சொல்லியுள்ளார். அதன்படி விநாயகர் துதியை பாடிய ஔவையை திருக்கோயிலூரிலிருந்து திருக்கைலாயத்திற்கு தன் துதிக்கையின் மூலம் தூக்கி திருக்கைலாயத்தில் விட்டதாக வரலாறு கூறுகிறது. இதன் மூலம் இங்கே சென்று நாம் வழிபடும் போது நாமும் திருக்கைலாயத்திற்கு சென்று வந்த பலன் நமக்கு கிடைக்கும்.